மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து சோழி பிரசன்னம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீகம் சம்பந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அரிதான விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகிறேன். மாயன் மயல்ல தான் நான் பேசுகிறேன், வேறு எதுலேயும் நான் பேசுகிறதே இல்லை. அந்த வகையை பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கணும். காலம் கடந்து கூட நான் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்முடைய மனித வாழ்வுல நதிகள், மலைகள், எத்தனையோ தெய்வ சக்தி பொருந்தியவர்கள் இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய வாழ்வு பிறப்பில் இருந்து இறப்பு வரை அவன் போராடுகின்ற ஒரு போர்க்களமாகத்தான், ஒரு போர் தளமாகத்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ இன்பங்களையும் துன்பங்களையும் சந்தித்தாலும் கூட அந்த துரோகம்னு சொல்லுவாங்க. கூட இருந்தே குழி பறித்தல், நல்லவன் போல் நாடகமாடுதல், குரு துரோகிகள், இதெல்லாம் எத்தனையோ பேர் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. வாழ்கின்ற காலத்துல சில வசதிக்காக அவர்கள் நகர்ந்து விடுகின்றார்கள், எதையோ ஒரு எதிர்ப்போடு வருகின்றார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் ஒரு நிகழ்வை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நமக்கெல்லாம் மும்மூர்த்திகளை தெரியும், மூன்று தெய்வங்களை தெரியும், எத்தனையோ தேவதைகளையும் தெய்வங்களையும் நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் நம்முடைய வாழ்வின் நலம் பொருட்டு தந்தாலும் கூட எல்லோருக்குமே எல்லாத்திலையும் ஈடுபாடு வந்துடாதுங்க. பூர்வ ஜென்ம கர்மா அது இருந்தால் மட்டும்தான் சில தேவதைகளும் தெய்வங்களும் வசப்படும். பொன் கொடுத்து பொருள் கொடுத்து அதெல்லாம் வாங்கிட முடியாது. ஒரு குரு ஒரு சீடனுக்கு மந்திரமே கொடுத்தாலும் கூட அதை அவன் வைத்து காப்பாற்றுவானா? அதை வைத்துக்கொண்டு அவன் வாழ்வில் முன்னேறிவிட முடியுமானா முடியாதுங்க. அந்த வகையில ஒரு அற்புதமான சக்தி தாங்க, அருமையான சக்தி. அந்த தெய்வ சக்தியை பற்றி தான் இப்பொழுது நான் பேச போகின்றேன். அருமையான சக்தி ஓடி வருகின்றார், ஓடி வருகின்றார். அடர்ந்த வனம், அந்த வனத்துல பார்த்தீங்கன்னா, அடர்ந்த வனத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த வனத்துக்கு பேரே கூலி குன்னுன்னு பேர். என் அன்னை கூலிவாகையும் விஷ்ணுமாயனும் இருக்கின்ற இடம்தான் அந்த கூலி குன்னுன்னு பேரு. அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு குளம், அந்த குளத்திற்கு பேரு முக்தி குளம் என்று பெயர். ஒரு காலத்துல மாந்திரிக தாந்திரிகத்தில் பயிற்சி பெற்றவர்களும் பெற துடிப்பவர்களும் தங்களுடைய வாழ்வின் ஒரு லட்சியமாகவே கருதுவார்கள். அந்த குளத்திற்கு செல்ல வேண்டும், அந்த குளத்தில் நீராட வேண்டும், அந்த குளத்திலேயே வாழ்கின்ற என் தாய் கருநீலியையும் கருங்குட்டி சாத்தானையும் தரிசிக்க வேண்டும். எத்தனை பேருக்கு அது கிடைக்கும்? அந்த பாக்கியம் கிட்டும் என்று எனக்கு தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம் அந்த குளம். அந்த குளத்தில் என் தாய் கருநீலி, என் அன்னை கருநீலி ஒரு கையில் பார்த்தீங்கன்னா அருவாள், அந்த புல்லை வெட்டக்கூடிய அருவாள். இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா இடுப்புல என்னுடைய கருங்குட்டி பகவான். கருங்குட்டி பகவானை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். கூலிவாக என் அன்னை பராசக்தி பத்ரகாளியின் பிள்ளைதான் விஷ்ணுமாயா. அவனை வளர்த்து ஆளாக்கியவள் என் அன்னை கூலிவாகை. ஆனால் கருநீலி என்பவளும் நீலி என்பதே என் அன்னை பத்ரகாளியினுடைய வடிவம்தான். அந்த நீலி ஒரு சக்தியை தன் இடுப்பில் வைத்துக் கொண்டுள்ளது. அதுதான் கருங்குட்டி பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. இவருடைய வழிபாடே ஒரு அற்புதம் என்று தான் சொல்வேன். எல்லோருமே இவரை நெருங்கிவிட முடியாது. இன்றைய காலகட்டத்தில் கருங்குட்டி தீட்சை, விஷ்ணுமாயா தீட்சை என்றெல்லாம் நிறைய பேரை பார்க்குறேன். நிறைய பேரெல்லாம் யூடியூப்ல போடுற கருங்குட்டி பகவானை பற்றி, விஷ்ணு மாயனை பற்றிலாம். இது எப்படி இருக்குன்னா, குருடர்கள் யானையை பார்த்த மாதிரி தான், தடவி பார்த்தது மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு யானை, அந்த யானையுடைய வடிவம் இப்படித்தான் இருக்கும் என்று பார்வையற்றவர்கள் அந்த யானையை தடவி தடவி பார்த்து இப்படி இருக்குமோ என்று கற்பனை செய்வது போலதான் கருங்குட்டி பகவான். நினைத்து பார்க்கின்றேன். ஒரு அற்புதமான சக்திங்க அந்த கலியுகத்தினுடைய அற்புதமான சக்தி. எத்தனையோ பேர் என் வாழ்க்கையில சந்திச்சிருக்கேன், எவ்வளவோ பேர், எத்தனையோ மாந்திரிக தாந்திரிக மகான்களையெல்லாம் என் வாழ்வில் சந்திருக்கிறேன். ஆனால் இறுதியில ஏதோ ஒரு விஷயத்துல நடுங்கி போகின்றார்கள், மயங்கி போகின்றார்கள், அதிர்ந்து போகின்றார்கள். அவர்களுக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்று நான் பார்க்கும் பொழுது, கர்மாவை வெல்ல வேண்டுமானால் எதுவும் கேட்டாலும் ஜோதிடர் போய் ஒரு பிரச்சனை சொன்னீங்களே, அது உங்கள் கர்மாங்க, அதை நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். அப்போ எதுக்கு அந்த கர்மாவை வெல்லக்கூடிய ஒருவர் இருக்கின்றார் என்றால் அது கருங்குட்டி பகவான் தான். கிருஷ்ண குருஷி என்று சொல்வார்கள். அதாவது விஷ்ணுமாயா என்பவர் ஒரு பிரபஞ்ச சக்தியாக இருந்தாலும் கூட அந்த சக்தியினுடைய வெளிப்பாடு யாருன்னா கருங்குட்டி பகவான் தான். இவருடைய தீட்சை வாங்குறதெல்லாம் கஷ்டம், மிக மிக கஷ்டம். காரணம் என்னன்னா, இந்த தீட்சையை தவறான மனிதனுக்கு கொடுத்தாலும் அந்த குரு பாதிக்கப்படுவார். அவர் செய்கின்ற பாவ புண்ணியங்களும் அவர் நாகமாக சர்ப்பமாக மாறி தீட்சை கொடுத்த குருவையே கொன்றுவிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அந்த தீட்சை கொடுப்பதில்லை யாருக்குமே. அந்த கருங்குட்டி பகவானுடைய தீட்சை யாருக்கும் கொடுப்பதில்லை. அப்படியே ஏதோ சூழ்நிலையின் காரணமாக ஒரு குரு கொடுத்து விட்டார் கூட, கொடுத்த அந்த குரு கருங்குட்டி பகவானை தன்னை நோக்கி அழைத்து கொள்கின்ற வல்லமை உண்டு.
வல்லமை உண்டு. கருங்குட்டி பகவானை வைத்து அவர் தவறான முயற்சியில் ஈடுபடும் போதோ அல்லது அது குருவுக்கு எதிராக அதை திருப்பும் பொழுதோ அதை திரும்ப பெறுகின்ற ஒரு வல்லமையும் அந்த குருவுக்கு உண்டு. கொடுப்பதும் கொடுத்ததை திரும்ப பெறுகின்ற வல்லமை. அழகா சொல்றேன் ஒரே விஷயம், நமக்கெல்லாம் தெரியும் எத்தனையோ ஆயுதங்கள் இருக்கின்றது. ஒரு காலத்துல பூமராங்கன்னு ஒரு ஆயுதம், எங்க எய்துகிறோமோ எய்த இடத்தை கரத்தை நோக்கியே திரும்பி வருகின்ற சக்தி அந்த பூமராங்கு உண்டு. அதுதான் கருங்குட்டி பகவான். கருங்குட்டி பகவான் நினைத்து பார்க்கின்ற எத்தனை துன்பங்கள், எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை துரோகங்கள், அத்தனையும் மொத்தமாக சந்தித்தவன் நான் என் வாழ்க்கையில. அத்தனையும் சந்திக்கின்ற ஒரு காலகட்டத்துல அதிலிருந்து நம்மை மீறுகின்ற ஒரு சக்தி எதுனா கருங்குட்டி பகவான் தான். தான் கொடுத்த வித்தையை திரும்ப பெறுகின்ற ஒரு தன்மை கருங்குட்டி உபாசகர்களுக்கு உண்டு. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா பரசுராமர் பொய்யுரைத்து தன் நண்பனுக்காக பரசுராமரிடம் சென்று அஸ்திர பயிற்சி பெறுகின்றான் கர்ணன். இவன் நிலையை உணர்ந்த பரசுராமர் சபித்து விடுகின்றார். உன்னுடைய சூழ்நிலையில அதை பயன்படுத்த முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நான் கற்ற வித்தைகள் உனக்கு பலனற்று போகட்டும் என்று சபித்து விடுகின்றார். அது மாதிரிதான் கருங்குட்டி உபாசனை. கருங்குட்டி உபாசகனை என்னுடைய அனுபவங்க, கண்ணின் இமை போல் காப்பான், கருணையான வடிவம். நம்மால் நாம் யாராலும் மிரட்டப்பட்டாலோ உருட்டப்பட்டாலோ பயமுறுத்தப்பட்டாலோ கடுமையான வார்த்தைகளால் பாதிக்கப்பட்டாலோ இழப்புகளை சந்தித்தாலோ நம்மை காக்கின்ற ஒரு கவசம். கர்ணனுக்கு அந்த காதில் இருந்தது இல்லையா, அந்த கவச குண்டலங்கள் தான் பாதுகாப்புன்னு சொன்னாங்க. அதை கூட இழந்து விடுகின்ற சூழ்நிலை. ஆனால் என் கருங்குட்டி அப்படி அல்ல. ஒரு முறை ஒரு குருவிடம் இருந்து முழுமையாக தன் உடலிலே அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கருங்குட்டி பகவானை பொறுத்த வரைக்கும் வடிவம் கிடையாது, உருவம் கிடையாது, மந்திர தந்திரங்கள் எல்லாம் அப்புறம்தான். அவனை ஒரு நல்ல குரு மூலியமா தன் உடலிலே ஏற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி தரக்கூடிய குருமார்கள் இன்று எல்லாம் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான். பேசலாம், நல்லா பேசலாம், விடிய விடிய பேசலாம், யார் சொன்னதையோ திரும்ப பேசலாம், எங்கோ கற்றதையெல்லாம் பேசலாம். உணர்தல், உணர்தல். கருங்குட்டி பகவானை உணர வேண்டும் என்றால் அது அவன் அருளால் தான் அவன் தாள் படிய வேண்டும். அதாவது கருங்குட்டி பகவானுடைய மந்திரங்கள் பாருங்களேன், நான் சொல்றேன், இந்த மந்திரத்தை வச்சு நீங்க அவரை உணர்ந்துக்கலாம். குட்டி குட்டி மாய குட்டி மந்திர குட்டி எந்தன் குஞ்சு சடையும் கூம்பிய திருமுடியும் கொழுபோல் உள்ள பல்லும் கொக்கோட்டு போல் உள்ள நாக்கும் படிவயிறும் அரடிரச்சி கிங்கினியும் பொன்னும் முடிகோலும் கையிலேந்தி செம்மங்காலை புறத்துக்கேறி நடந்தவன் அல்லையோ கருங்குட்டி சாத்தான். காஞ்சனம்பாறையில் காலை மிதித்து நடந்தவன் அல்லையோ கருங்குட்டி சாத்தான். வா வா விழி விழி துள்ளி துள்ளி மசங்க மசங்க என்ற இடப்பாகத்தும் வலப்பாகத்தும் வசமாயிட்டு கடிகடி பிடி பிடி கருங்குட்டி சாத்தான் என் குருவி நானே சுவாக. உடனே ஒரு பேப்பரில் இதை எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி கருங்குட்டி மந்திரத்தை தெரிந்து கொள்ள முடியுமான்னா இல்லை. அந்த குரு நெகிழ்ந்து தர வேண்டும், அன்போடு தர வேண்டும், நம்பிக்கையோடு தர வேண்டும்.
கருங்குட்டி பகவானுடைய மந்திரங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு அஸ்திரம் மாதிரி. அதாவது விதை உறங்கினாலும் விதைத்தவன் சொல்லுவாங்க, வேதத்துல சொல்லும், அந்த விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை என்பதை போலத்தான் இந்த மந்திரங்கள்லாம் சொல்லலாம். நான் அன்பே கடவுள் என்று சொல்லலாம், அன்பே கடவுள் என்று சொல்லலாம், இல்லை என்று சொல்லவில்லை. எத்தனையோ பேர் வந்து நம்ம அன்பாக இருந்தாலும் கூட, ஆசையாக இருந்தாலும் கூட துரோகம் செய்வதை பார்க்கின்றோம் அல்லவா? எவ்வளவு நம்பிக்கையோடு நம்ம ஒருத்தர் மேல அன்பு வைக்கிறோம், ஆனால் அந்த நம்பிக்கைக்கு எதிராக அவர்கள் நடக்கின்றார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் நீங்க வைக்க வேண்டிய ஒரே நம்பிக்கை கிருஷ்ண குர்ஷி என்று சொல்லக்கூடிய கருங்குட்டி பகவான். நம்பிக்கை அடர்ந்த வளத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவருக்கு வைக்கணும். கருங்குட்டி பகவானுக்கு எதையெல்லாம் வைக்க வேண்டும் என்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இன்னைக்கு திருப்பதி ஏழுமலையானுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரசாதங்கள் போகின்றன. அந்த படி தாண்டாத ஒன்று தான், உடைந்த ஒரு ஓரத்தில் உடைந்த சட்டியில ஒரு தயிர் சாதம் தான். அது மாதிரிதான் என்னுடைய கருங்குட்டி பகவானுக்கு எளிமையான உணவு, பயிறு வகைகள், தவிடு, எளிமையான உணவுகளை வைத்து அழைக்கின்ற பொழுது ஓடி வருவான். அதாவது ஒரு அற்புதமான ஒரு சக்திங்க, அற்புதமான ஒரு சக்தி கருங்குட்டி பகவான். இவருடைய வழிபாடு, இவனை நெருங்குதல் என்பதெல்லாம் ஒரு குரு இருந்தால் மட்டும் போதுமா? குரு கை காட்டினா மட்டும் போதுமா? குரு சொன்னா மட்டும் போதுமா? குருவை வணங்கினால் மட்டும் போதுமா? எத்தனை குரு துரோகிகளை என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது கருங்குட்டி பகவான் ஏதோ நம்ம ஒரு யூடியூப்ல பார்க்கிறோம், பத்திரிகையில படிக்கிறோம், படிச்சுட்டு உடனே கருங்குட்டி பகவானை நாம் அடைய வேண்டும், நெருங்க வேண்டும் என்றெல்லாம் முயற்சிக்காதீர்கள். எண்ணி துணிய கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு. கருங்குட்டி பகவானுடைய வழிபாடே அற்புதங்க. கருநீலி பெற்ற மகன். எல்லாருமே விஷ்ணுமாயனை வணங்குறாங்க. விஷ்ணுமாயனை மட்டும் வணங்கினாலே முழுமை அடைய முடியுமா? இல்லை, விஷ்ணுமாயனோடு சேர்த்து காளியை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த கருங்காலி காளியும் விஷ்ணுமாயனும் வழிபாடு செய்ய வேண்டும். தனித்து வழிபாடு செய்யவே கூடாது. இதெல்லாம் ஒரு வழி பாதை. அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எதையோ அடைய வேண்டும், எதையோ இழந்ததை பெற வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் நெருங்கி விடுவீர்களானால் தப்பு. விஷ்ணுமாயனுடைய வழிபாடு நான் இன்றைக்கும் பார்க்குறேன், எங்கெல்லாமா போகிறாங்க. ஏதோ ஒரு பிரிண்ட் அடித்த பேப்பரில் ஒன்று வாங்கிக்கிறாங்க, ஏதோ ஒரு வடிவத்தை வாங்கிட்டு வந்துடுறாங்க, கொஞ்ச நாளைக்கு வணங்குறாங்க. அதுக்கப்புறமா யாரோ சொல்கின்றார்கள், இந்த வடிவம் பயங்கரமாக இருக்கின்றது, எருமை மீது இருக்கின்றது, கோரமாக இருக்கின்றது, உக்கிரமாக இருக்கின்றது என்றெல்லாம் தூக்கி போட்டுறாங்க, அலட்சியப்படுத்தி விடுங்க. அப்படி அல்ல விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயாவின் வழிபாடும் கருங்குட்டி பகவானுடைய வழிபாடும் மிக கடுமையானது. முடிந்த வரை எல்லாம் அந்த தலைவலிக்கு பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்துறாங்க இல்லைங்க. அதே நேரத்தில் விஷ்ணுமாயாவையும் கருங்குட்டியும் என்று சொல்கின்றேன், இரண்டும் வேறல்ல, ஒன்றுதான். இரண்டும் சிவபுத்திரர்கள் தான், சிவகணங்கள் தான், சிவனுடைய அம்சங்கள் தான்.
நல்ல குரு என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நல்ல குருவை சென்று அடையுங்கள்னா உங்க கர்மா நல்லா இருந்ததுன்னா நல்ல குருவிட்ட போக போறீங்க. உங்க குரு கர்மா நல்லா இல்லை என்றால் தவறான மனிதன் நட போகின்றீர்கள். விஷ்ணு மாயா கருங்குட்டி, ஏதோ பார்த்தோம், ஏதோ கேட்டோம், ஏதோ படித்தோம், ஏதோ சூழ்நிலைக்கு போய் நிற்கக்கூடாது. மனதில் உறுதி உள்ளவன் மட்டுமே, மரணத்தை எதிர்த்து போராடக்கூடியவன் மட்டுமே, இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை உன்னை தவிர என்ற அவனை நோக்கி நகருவர் மட்டுமே கருங்குட்டி பகவான் என நாட வேண்டும். அதாவது இந்த கருங்குட்டி பகவானுடைய வழிபாடு என்னுடைய அனுபவத்தில் காலம் வரும்போது சொல்கின்றேன். நேரு சிலரெல்லாம் ஃபோன்ல கேட்பாங்க, அந்த கருங்குட்டி மந்திரம் சொல்லுங்க, அவருக்கு என்னங்க பண்ணணும்? இப்படியெல்லாம் கிடையாதுங்க. நேரில் வரணும். எத்தனை முறை அலைந்திருப்போம், எத்தனை காடு மேலே கடந்திருப்போம். கருங்குட்டி பகவானுடைய வழிபாடு ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். கர்மா இருந்தாலும் மட்டுமே அவன் அருளால் அவன்தான் பழிந்து. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு முறை, இருமுறை, பல முறை யோசித்து வணங்க வேண்டிய ஒரு சக்தி தான் கருங்குட்டி பகவான். கருணையிலே பெற்ற இவன் இந்த முக்தி குலத்திலே என் அன்னையின் மடியிலே தவழ்கின்ற ஒரு குழந்தை மட்டுமல்ல, இவனால் முடியாதது எவனாலும் முடியாது என்கின்ற வகையில ஒரு அற்புதமான சக்தி கருங்குட்டி பகவான்.